Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்து வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, நரம்பு தளர்ச்சி, அதே மாதிரி இந்த கைகளில் ஒரு நம்னஸ் இருந்துக்கிட்டே இருக்குது, அதனால் எந்த ஒரு பொருளை எடுப்பது அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கின்றது. நரம்பு தளர்ச்சி இருக்கின்றதுனால உடல் சோர்வு, மனச்சோர்வு இருக்கின்றது. அப்போ இதிலிருந்து விடுதலை அடைவதற்கு நம்ம இன்றைக்குரிய பயிற்சிகளை பார்க்க போகிறோம். பொதுவாகவே மனம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருந்தால் நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். மனதில் சோர்வு, கவலை, களைப்பு, சோம்பல் இந்த மாதிரி எதிர்மறை பண்புகள் மனதில் அதிகமாகும் பொழுது நரம்புகளுக்கு நரம்பு தளர்ச்சி நமக்கு ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக அமைகின்றது. இரண்டாவது, நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறை. இரவு ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். இரவு 9:30லேருந்து காலை ஒரு 3 மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். அந்த நிதிரை தூக்கத்தில் சில குறைபாடுகள் ஏற்படுகின்ற பொழுதும் நமக்கு உடல் முழுக்க செல்கின்ற நரம்பு பகுதிகளுக்கு அந்த தளர்ச்சி ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. ஸோ நாம் எடுக்கக்கூடிய உணவும் சாத்வீகமான உணவாக எடுத்துக்கிடணும். அந்த தூக்கத்தை சரியாக வச்சுக்கிடணும். வைத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நம்ம நர்வஸ் வீக்னஸ்லேருந்து நிச்சயமாக ஒரு விடுதலை அடைய முடியும். அதே மாதிரி உலர்ந்த திராட்சை உணவால் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்க. முருங்கைக்கீரை உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். அகத்திக்கீரை உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சுமண முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய ஆசன நிலை சுகாசன நிலை. தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். ஒரு சுமண முத்திரை கை இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நரம்பு மண்டலங்கள் அனைத்திற்கும் நல்ல பிராண ஆற்றல் இந்த முத்திரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். தலை முதல் கால் வரை எல்லா நரம்பு மண்டலங்களுக்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் ஏற்பட்ட தடைகள் நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை பண்ண போகிறாங்க. 4 விரலும் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். 4 விரலும் மடிச்சுக்கிட்டோம். கட்டை விரல் வந்து மோதிர விரல் மணி நுனியை டச் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். அந்த விரல்களில் ஒரு சின்ன இறுக்கம் கொடுத்துக்கோங்க. 4 விரல்லையும் கட்டை விரல்லையும் ஒரு சின்ன இறுக்கம் கொடுத்துக்கோங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. பிராணமுத்திரை மோதிர விரல், சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க பிராணசக்தி நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்லுக்கும் பிராணாற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். நரம்பு மண்டலங்கள் நல்ல சக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. 2 கட்டை விரலும் மடிச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். எல்லா விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். எல்லா பகுதிக்கும் நல்ல இரத்த ஓட்டம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ நர்வஸ் வீக்னஸ் அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. முதல் முத்திரை சுமண முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். நரம்பு மண்டலங்களுக்கு முழுக்க இந்த முதிரையின் மூலமாக நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது பக்க இடது பக்க நர்வ்ஸ் நல்ல பிராணசக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை 4 விரலும் அடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரல் முனியை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். எல்லா விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கட்டை விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. அந்த உள்ள மடித்திருக்கக்கூடிய 4 விரல்களையும் ஒரு சின்ன ப்ரெஷர் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் முழுக்க நரம்பு மண்டலங்கள் நன்றாக சக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் முழுக்க பிராணசக்தி நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். நரம்பு மண்டலங்கள் நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சங்கு முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. 2 கட்டை விரலும் முன்னாடி வச்சுக்கோங்க. எல்லா விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். சுமண முத்திரை, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் முழுக்க நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நரம்பு தளர்ச்சி அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மற்றவர்கள் 2 நிமிடம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை 4 விரல் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க. எல்லா விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கட்டை விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில்லை கட்டும். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க நரம்பு மண்டலங்கள் நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரலும் முன்னாடி வச்சுக்கோங்க. எல்லா விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது மனதை வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு. உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும் ஒரு நிமிடம். வயிற்று பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை காலையில் 6லேருந்து 6:30 மணிக்குள்ளே சூரிய ஒளி நம்ம உடம்புல படுற மாதிரி பயிற்சி பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி மாலை 5:30லேருந்து 6 மணிக்குள்ளே சூரிய ஒளி மேலே படுற மாதிரி ஒரு மேட்டு விரித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 21 நாட்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க, மிக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.